வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாசஸ்பதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சூரியனின் சூட்சுமம் சொல்லும் சூரிய புராணம். நவகோள்களில் தலைவர் சூரியன். அந்த சூரியனை பற்றி முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ஜோதிடத்தை ஓரளவு கொள்ளலாம். ஒவ்வொரு நவகிரகங்களை பற்றி தனிப்பட்ட குணாதிசயங்கள், வரலாற்று கதை இதெல்லாம் தெரிஞ்சிட்டோன்னா, அந்த புராணத்தை ஃபுல்லாக தெரிஞ்சிட்டோன்னா ஒரு சூரியனுடைய முழுமையான ஒரு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறக்காக தான் அந்த பதிவு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அட்மிஷன் நடைபெறுகிறது. 1 year diploma in astrology BSS central government approved. வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். சூரியனின் சூட்சுமம் சொல்லும் சூரிய புராணம். சூரிய புராணம் பார்க்கலாமா? எல்லாம் வல்ல பிரம்மம் பரமாத்மா ஸ்ரீமத் நாராயணன் பிரபஞ்சத்தை படைக்க நினைத்தார். உடனே அவருடைய திருவுந்தியில் ஒரு தாமரை மலர்ந்தது. அதில் நான்முகனான பிரம்மா உண்டானார். மகாவிஷ்ணு அன்ன வடிவில் அவர் முன் தோன்றி, நான் தான் உன்னை படைத்த தந்தை, நீ உலகங்களை படை என்று ஆணையிட்டு அதற்கு உதவியாக வேதத்தையும் உபதேசித்தார். அவர் படைப்பை தொடங்கினார். முதலில் சப்த ரிஷிகளை படைத்தார். அவருள் மரிஷி எனும் முதல் ரிஷி, அவருடைய பிள்ளை கஷ்யபர். அவர் பெரிய முனிவர். பிரஜாபதி தட்சனின் 13 மகள்களை மணந்து அவர்களிடம் மன்னர்களையும் பல தேவர்களையும் முனி ரிஷிகளையும் பெற்றார். இப்படி படைப்பில் உதவிய கஷ்யபருக்கும் முதல் மனைவி அதிதிக்கும் 12 ஆதித்தர்கள் பிறந்தனர். அதிதி புத்திரர்களே ஆதித்தர்கள். இவர்களை சேர்த்து ஒரே சூரியனாக ஸ்ரீமத் நாராயணன் செய்தார். இந்த சூரியனே நவகோள்களிலும் தலைவராக நடுநாயகரானார். இந்த நவகிரகங்களே பிரபஞ்ச நிர்வாக பொறுப்பிற்காக உண்டாக்கப்பட்டவர். இந்த சூரியனுக்கு கடவுள் நாராயணன் இருப்பதை சூரிய நாராயணன் என்பது உணர்த்தும். சூரியனுக்கு 12 ராசிகளிலும் 12 பெயர்கள் உண்டு. கடவுள் போல் உலகத்தை காப்பதால் சூரியனை மகாவிஷ்ணுவின் அம்சம் என்பர். இதுதான் உண்மை. ஆனால் அக்னியாக எரிவதால், சூட்டை அளிப்பதால் அக்னி அம்சமான சிவனை சூரியனுடன் சேர்த்து ஜோதிடம் கூறுகிறது. சிவனும் விஷ்ணுவின் அம்சம்தானே. சூரியன் பயணிக்கும் ரதத்திற்கு ஒரே சக்கரம் கூறப்பட்டுள்ளது. அதன் ஒரு முனை துருவத்துடன் கட்டப்பட்டிருப்பதாக சொல்லுவர். ஆனால் அந்த தேரை 7 குதிரைகள் இருக்கிறதாகவும் கூறுவர். சூரியனுடைய சித்தி விந்தையின் பிள்ளை அருணனே ரதம் ஓட்டுகிறான் என்பர். இப்படிப்பட்ட தேரிலிருந்தே சூரியன் தவறின்றி பிரபஞ்சத்தை இயக்குகிறார். இத்தேரின் பின் 60,000 வால்கில்யர்கள் சூரியனை துதிபாடியபடி தொடர்கிறார்கள் எனப்படுகிறது. சூரியனே கஷ்யபருக்கும் பிறந்த சத்திரியன். ஆகவே ரவிகுலம் என மன்னர்கள் சூரிய பரம்பரையாக தொடர்ந்தனர். சூரியனுக்கு 4 மனைவியர். அவர்களுள் முக்கியமானவர் சாயாதேவி. சூரியனுடைய முதல் மனைவி சம்கை தேவி. குடும்பம் நடத்துகையில் சூரியனின் வெப்பத்தை தாங்காமல் தன் சாயலில் ஒரு பெண்ணை படைத்து வீட்டில் விட்டுவிட்டு தன் அம்மா இல்லம் போய் சேர்ந்தாள். அந்த பெண்ணே சாயாதேவி. சூரியனுடன் சமுங்கை போல இருந்து சனி உட்பட பல பிள்ளைகளை பெற்றாள். சமுங்கைக்கு பிறந்தவனே யமன். இவனுடன் சாயாதேவிக்கு சண்டை மூல யமன் எட்டி உதைத்தான். அவள் சபித்தாள். யமன் கால் அழுகி புழுத்தது. இதனால் யமன் தந்தை சூரியனிடம் உண்மை அனைத்தையும் சொல்லிவிட்டான். யமன் சிவனை வேண்டி குணமானான். சூரியன் தன் மனைவி சமுங்கையை அழைத்து வர மாமனார் இல்லம் சென்றார். அவர் அறிவுரைப்படி சூரியன் தன் வெப்பத்தை குறைத்து கொண்டான். பிறகு இருவரும் குதிரைகளாகி அஸ்வினி தேவர்களை பெற்றனர். மீண்டும் இப்படி பிரிந்தவர் இணைந்தனர். இக்கதையில் வரும் 7 ரிஷிகள், 13 பெண்கள், 12 ஆதித்தர்கள், 4 பிள்ளைகள், 4 மனைவியர், 7 குதிரைகள், 1 சக்கரம், 6 60,000 வால்கில்யர்கள், 2 அஸ்வினி தேவர் எல்லாம் ஏதோ எண்களின் பொருளை தெரிவிப்பதாகவே இருக்கிறது. 1 2 3 4 6 7 எண்கள் வருகின்றன. சாயா நிழல் தேவி என்பது சூரிய ஒளி மறைக்கப்பட்டால் உண்டாவது, எப்போதும் ஒளியையே தொடர்வது. 7 குதிரைகள் என்பது 7 நிறங்கள். அஸ்வினி தேவர் இரட்டையர் எனப்படுவது. 2 சந்தி வேளைகள், அதாவது காலை மாலை இவை இரண்டையும் சூரியன் இல்லாமல் பிறக்காது. அதனால் பிள்ளைகள் எனப்பட்டனர். குதிரைகள் நிலையில் பெறப்பட்ட குதிரை தேவர் என்பது சூரியனும் ஒளியும் விரைந்து நகரும் சக்தி உடையதால் காலையும் மாலையும் உண்டாகி சீக்கிரமாக மாறிவிடுவதை குறிக்கும். காலை மாலை வேளைகள் உயிர்களுக்கு இதமாக இருப்பன. அதிக சக்தியை உடலுக்கும் அளிப்பன. நோய்களை குணப்படுத்தும் சக்தி உடையன. ஆகவேதான் அஸ்வினி தேவரை மருத்துவராகவும் கூறுவது வழக்கம். ஆரோக்கியம் பாஸ்கராத், உடல் உள்ள நலம் சூரியனால் உண்டாகும் என்பது பழமொழி. இதனாலேயே தினசரி காலை மாலை சந்திப்போதிலும் நண்பகலிலும் சூரியனை சந்தியாவதனம் மாத்தியானியம் என்று பிராமணர்கள் வணங்குவர். கண்கள் நலம் பெற சூரியனை தரிசிக்க வேண்டும். இன்னும் பல சங்கதிகள் ஆராய்ந்தால் சூரியனை அவன் மனைவி பிரிந்தாள் என்பது சூரிய ஆதிக்கமுடையோருக்கு மனைவியை பிரியும் நிலையை வரும் என்று உண்மையை காட்டுகிறது. மேனி வெப்பம் அதிகம் என்று காட்டுகிறது. இதனால் அதிக நண்பர் அமைவதும் சிரமம் என தெரிகிறது. அனைவரையும் வாழ வைக்கும் கிரகம் என்பதால் கொடைவள்ளல் குணம் உண்டு என தெரிகிறது. சூரியன் இல்லையேல் உலகமே வாழாது என்பதால் கடவுளைப் போல என அறிதல் வேண்டும். சூரியனின் வெப்பம் குறைக்க இன்னொரு கதையும் உண்டு. விப்ரசித்து சிம்ஹானாவிடம் சோர்பானு என்பவனை பெற்றாள். இவன் அசுர குலத்தவன். தேவாசுரர் பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்தவுடன் திருமால் மோகினி அவதாரம் எடுத்து அமுதத்தை தேவர்களுக்கு மட்டுமே அளித்து வந்தார். தேவர்கள் வரிசையில் சென்று சொர்பானு அமுதம் பெற்று கொஞ்சம் குடித்து விட்டான். இவன் சூரிய சந்திரர்களின் நடுவில் இருந்து அமுதம் சாப்பிட்ட போது இவன் அசுரன் என்பதை அவர்கள் காட்டிக் கொடுத்து விட்டனர். மகாவிஷ்ணு கையில் இருந்த அகப்பையால் பானுவை தலையில் துண்டாக விழச் செய்து விட்டார். அமுதம் உண்ட மகிமையால் இறக்காத அவனுடைய தலையில் ஒரு கருணாக உடலையும் அவனுடைய உடலில் ஒரு கருணாக 5 தலையையும் பொருத்தி ராகு கேதை என பெயரிட்டு மகாவிஷ்ணு 2 வீடுகளற்ற கிரகங்களாக செய்து 7 கிரகங்களுடன் 2 நிழல் கிரகங்களாக சேர்த்து நவ கிரகங்களாக்கிவிட்டார். ராகுவும் கேதுவும் தங்களை காட்டித் தந்த சூரிய சந்திரர்களை மட்டும் பழிவாங்குவதாக மறைத்து கிரகணங்களை உண்டாக்குகின்றனர். தேவர்கள் அத்தனை பேருக்கும் நன்மையாக அசுரனை காட்டிக் கொடுத்தும் தன்னை மட்டும் ராகு கேது பிடித்து கிரகணம் உண்டாக்க துன்பப்பட விட்டார்களே என்று வருந்திய சூரியன் தன் வெப்பத்தால் உலகங்களை எரிக்க முற்பட்டான். எல்லோரும் பிரம்மாவிடம் முறையிட்டனர். அவர் ஒரு தந்திரம் செய்தார். சூரியனுக்கு ரதசாரதி ஒருவனை தருவதாக சொல்லி அதிக ஆற்றலுடைய கருடனின் தம்பியாகிய விந்தையின் பிள்ளை அருணனை சூரியனுக்கு முன்னால் உட்கார்ந்து சூரியனின் அதிக வெப்பத்தை உறிஞ்சி அளவான வெப்பத்தை வெளியிடும்படி செய்தார். இதை பாகவதம் கூறுகிறது. இதில் ஒரு விஞ்ஞானம் கருத்து உண்மையென பொதிந்து இருக்கிறது. சூரிய ஒளி நேரே உலகில் பட்டால் உயிர்கள் வாழ முடியாது. ஆகவே உலகை ஓசோன் படலம் மூடியுள்ளது என்பதையும் உணரலாம். இது சூரிய ஒளியை வடிகட்டி நாம் வாழ ஏற்றபடி உலகிற்கு வரவிடுகிறது என்பதே. இப்போது அப்படலம் கிழிந்து வருவதாலேயே சூரிய வெப்பம் அதிகமாகிறது என்றும் கூறப்படுகிறது. சூரியனை பற்றிய விஞ்ஞான உண்மை. சூரியனை பற்றிய விஞ்ஞான உண்மை. சூரியன் ஒரு கோள். அதில் வாயுக்கள் எரிந்து ஆற்றல் மிக்க குண்டு வெடித்தது போல ரசாயன வேலை நடந்து கொண்டிருப்பதால் அதிக உஷ்ணமும் ஒளியும் அல்ட்ராவயலட் கதிரும் வெளிப்படுகிறது. ஆகவே அது ஒரு அக்கினி கோளமாக உள்ளது. சூரியனுடைய வெப்பம் 11,000 ஃபாரன்ஹீட்டிலிருந்து 22,000 ஆகும். நடுவில் 4 கோடி டிகிரி வெப்பம். சூரியனை 6 கோள்களும் நமது பூமியும் சுற்றி வருகின்றன. எதிர்த்திசையில் ராகு கேது நிழல்கோள்களாக சுற்றுகின்றன. நம் ராகு கேதுக்கு பதில் விஞ்ஞானம் யுரேனஸ் நெப்டியூன் என இரண்டை சொல்கிறது. சூரியன் ஒரு சூரிய நட்சத்திரம், தானே ஒளிவிடும் கோள் என்பதால் சூரியனையும் அதை சுற்றும் கோள்களையும் சேர்த்து சோலார் சிஸ்டம் என விஞ்ஞானம் கூறும். புதன், சுக்கிரன், குரு, சனி, செவ்வாய், பூமி எல்லாம் சூரியனை சுற்றுகின்றது. பூமியை சந்திரன் சுற்றுகின்றது. சூரியன் 200 மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொள்ளுகிறது. இதற்கு 25.38 நாட்கள் ஆகும். இந்த எல்லா கோள்களின் மொத்த எடையும் சூரியனுடைய கணத்தில் 1000ல் ஒரு பங்கே ஆகும். இந்த எல்லா கோள்களின் மொத்த எடையும் சூரியனுடைய கணத்தில் 1000ல் ஒரு பங்கே ஆகும். சூரியனுள் 440 பூமிகளை போடலாம். சூரியனின் குறுக்கு விட்டம் 8,46,000 மைல்கள்.
சூரியனை சுற்றும் புதனும் சுக்கிரனும் தாழ்ந்த கோள்கள், மற்றவை மேல்நிலை கோள்களாகும். பூமி இதில் சேராது. சூரியனுடைய கதியை வைத்தே காலம் ஜோதிடம் உள்ளது. பூமி சூரியனை 365¼ நாட்களில் ஒரு முறை சுற்றி முடிக்கிறது. பூமி சுற்றுவதே பூமியில் உள்ளவர்களுக்கு சூரியன் பூமியை சுற்றுவதாக தெரிகிறது. சூரிய ஒளி பூமிக்கு வர 7.5 நிமிடங்கள் ஆகும். இது பூமியிலிருந்து 9,28,30,000 மைல் தொலைவில் உள்ளது. சூரியன் வடக்கே மார்ச்சிலிருந்து நகர்கிறது. சூரியன் வடதிசை பயணமே உத்தராயணம். செப்டம்பர் பிற்பகுதி முதல் தெற்கே சூரியன் பயணிப்பதே தட்சிணாயனம் எனப்படும். சூரிய சந்திர கிரகணங்களுக்கு காரணம் சூரியன்தான். சூரியனாலேயே நிழல் கிரகம் உண்டாவதால் நிழல் கிரகங்கள் மறைப்பதால் உண்டாகும் கிரகணங்களும் சூரியனாலேயே உண்டாகிறதாக சொல்லு. ஒளி இல்லை என்றால் நிழலும் இல்லை என்றோ? ஜோதிட சூரியன் நவ கிரகங்களுள் முதன்மை பெற்றவன், நடு நாயகமானவன். சூரியனுடைய அமைப்பு, குணம், செயல்களுக்கு ஏற்ப நிறைய பெயர்கள் தரப்பட்டுள்ளன. சூரியனுடைய வேறு பெயர்கள். சூரியனுடைய வேறு பெயர்கள் சூரி, கதிரவன், ஆதவன், செக்கன், செண்டு, செக்கிரன், சோதி, ரவி, காய், பிங்களன், பங்கையன், தரணி, மீமன், மீவன், பொச்சை, உத்ரன், மித்ரன், விருச்சிகன், வேந்தன், விண்ணவன், முன்னவன், முந்திரி, முந்தன், அருக்கன், ஆதித்தன். சூரியனை ஆண் கிரகம் என்று ஜோதிடம் சொல்கிறது. அக்னித்தன்மை, குரூர குணம் உடையது என்றும் சொல்கிறது. உலோகம் தாமிரம், திசை கிழக்கு, தானியம் கோதுமை, நிறம் அரக்கு சிவப்பு, ரத்தினம் மாணிக்கம். நண்பர் செவ்வாய், குரு, சந்திரன். பகை சுக்கிரன், ராகு, சனி. என் ஜோதிடத்தில் சூரியனுக்குரிய 1க்கு ராகுக்கு உரிய 4 பொருத்தமான உதவும் எண் ஆகும். செவ்வாய் 9 அவ்வளவு சிறப்பில்லை. 1இல் உச்சம், 7இல் நீசம், 5ம் 2ம் பரவாயில்லை. சுவை காரம், தொடுகை சூடு சூரியனுக்கு பிடித்தமானது. சூரியனுடைய வாகனம் மயில், தேர். இவன் அரசகுலம். சூரியனுடைய மரபில் சுவதம்னு முதல் சுருதாயி வரை 73 மனுக்கள் உலகை ஆண்டுள்ளனர். உலகில் இஸ்வாகு முதல் ராமரும் ஸ்ரீராமரும் சோழ மன்னரும் சூரியகுல அரசர் என்றே சொல்லிக் கொள்ளுவர். 1, 4, 8 ராசிகளுக்கு சாதகமான பலனை அளிப்பார். 9 எண்ணுக்கும் நற்பலன் தருவார். நோய். சூரியன் கோளாறானால் கண் நோய், தலைவலி, இரத்த கொதிப்பு, இதய கோளாறு, உடலின் வலப்பக்கம் அமையும் குறைபாடு, காய்ச்சல், மூளை கொதிப்பு, கட்டி போன்ற கேடுகள், பித்தம், சூடு தொடர்பான வியாதிகள் உண்டாகும். தீப்புண் உண்டாகும். ஆயுதத்தால் பாதிப்பு ஏற்படும். பெண்களானால் இடப்பக்க வலிகள், நோய்கள் உண்டாக வாய்ப்பு அதிகம். எலும்பு பலமின்றி போதல், கடுங்கோபம் ஏற்படும். கிழமை ஞாயிறு, ஒற்றை கண்ணுள்ள நாள்.
உடல் அமைப்பு அகன்ற நெற்றியுடன் நெடிய உயரமும் விரிந்த தோள்களும் உறுதி பெற்ற உடலும் அமைப்பும் அமையும். பார்வை கூர்மையாக, குரல் கம்பீரமாக, சிவந்த நிறம் உடலுடன் தோற்றம் இருக்கும். கண்களில் நீலம் கலந்திருக்கும். ஒடுங்கிய எடுப்பான கூரிய மூக்கு இருக்கும். சிலர் மெலிந்த உடலுடன் நோயாளி போல இருப்பர். காரகம் சூரியன் ஒரு பாவ கிரகம். ஆகவே ஆற்றல் அமைந்தவராயினும் சூரியன் ஆதிக்கம் பெற்றவர் சில சங்கதிகளில் சோகமானவராகவே இருப்பர். சித்த சுவாதீனம் கெடல், அதிக பெண் உறவு சோகம் தரும். சூரியன் பலமில்லையேல் அரச தண்டனைக்கு ஆளாவர். ஆண்களுக்கு அப்பா அமைப்பும் பெண்களுக்கு கணவன் அமைப்பும் சூரியனை பொறுத்ததே. துணிவு, வெற்றி, வசதி, சுகம், சரியாக செயல்படல் சூரியன் நன்கு அமைவதற்கு ஏற்ப ஏற்படும். ஆத்ம வித்தை, யோகம், தவம் தருபவனும் சூரியனே. ரசாயனம், ரசவாதம், மின்சார வேலை, மருத்துவம், பொன் சேர்க்கை கொடுப்பவனும் சூரியனே. கடினமான துணி, யாத்திரை, பால், மிளகு, யானை, தேஜஸ் சூரியன் அருளால் லாபமாகும். இவை தொடர்பான தொழிலில் உண்டாகும் அரசாங்க வேலை, பெரிய கம்பெனிகளில் உயர் பதவி, நிரந்தரமான உத்தியோகம், கலைத்தொழில் முதன்மை பெற்று விளங்குதல் எல்லாம் சூரியன் பலமாக அமைவதற்கு ஏற்ப தருகிற விஷயங்களே. சூரியன் வாழுமிடம் கோயில்கள், அக்னி காரியம் நிகழுமிடம், உயர்ந்த அற்புதமான கட்டிடங்கள், லட்சுமிகரமான வீடுகள், தாமரை பரந்த இடங்கள், வானம், சாப்பிடும் இடம் ஆகியவை. சூரிய பலம் கொண்ட இதிகாச நாயகன். சூரிய பலம் கொண்ட இதிகாச நாயகன் மகாபாரத கர்ணன் சூரியனுக்கு பிறந்தவன் என சொல்லப்படுகிறான். சூரியனை இஷ்ட தெய்வமாக வழிபட்டவன், அரச குலத்தில் பிறந்தவன். அவனை பெற்ற தாய் அவனை பெற்றவுடனேயே கூடையில் வைத்து ஓடையில் விட்டுவிட்டாள். ஆனாலும் சூரிய அம்சமாக பிறந்தவன் ஆகையால் ஒரு தேரோட்டியால் வளர்க்கப்பட்டு ராஜாவாகிவிட்டான். வீரக்கலைகளில் மிக தேர்ந்தவனாகிறான். வீர தீர மிக்கவனாகிறான். அரங்கேற்ற களத்திற்கு வந்து அர்ச்சுனனுடன் போட்டியுடன் நிற்கிறான். அப்போது அர்ச்சுனன், ராஜகுலத்தவன் ராஜகுலத்தைச் சேர்ந்தவுடன் தான் போட்டியிடுவான், உன் தந்தை யார் என்று துரோணர் கேட்டார். உடனே தேரோட்டியால் வளர்க்கப்பட்ட கர்ணன் வானத்து சூரியனை பார்த்தான். அப்போது அவனுடைய வளர்ப்பு தந்தை மகனே என்று வர கர்ணன் அவனை பணிந்தான். ஆகா, இவன் ஒரு தேரோட்டி மகன் என்று பீமன் முதலானோர் பழித்தனர். கர்ணன் சோகமுற்று கோபம் உண்டானான். அர்ச்சுனனை சவால் விட்டு போரிட அழைத்தான். அப்போது உனக்கு போர்க்கலை கற்பித்த ஆசாரியார் யார் என்று துரோணர் கேட்டார். பரசுராமர் என்று கர்ணன் கூறினான். அவரே துரோணருக்கும் குருவாக அர்ச்சுனனுடன் கர்ணன் போரிட அவர் விரும்பவில்லை. ஆனாலும் கர்ணன் அற்புதமான அஸ்திர சாஸ்திர வித்தைகளை பிரயோகித்து காட்டி அர்ச்சுனன் முடிந்தால் என்னை வெல்லட்டும் என்று அறைகோவல் விடுத்தான். அர்ச்சுனனை எதிர்க்க சரியான வில்லாளி என எண்ணிய துரியோதனன் உடனடியாக தனது மன்ன அங்கதேசத்திற்கு கர்ணனை மன்னனாக பலர் முன்னிலையிலும் அபிஷேகம் செய்து வைத்தான். இவ்வாறு சூரிய வம்சமான கர்ணன் அனாதையாக விடப்பட்டும் அரசனாகிவிட்டான். இது வீரம், ஆற்றல், செல்வம் சூரியன் அருள் பெற்றவனுக்கு எப்படியும் வந்து சேரும் என்று காட்டுவதாகும். கொடையாளி கர்ணன் என்பதும் நட்பை மதித்தவன், நன்றி மறவாமல் இறுதி வரை செஞ்சோற்று கடன் தீர்த்தவன் என்பதும் சூரியன் உச்சம் பெற்றவனுடைய குணமே ஆகும். தன்னை அரச குலத்தவனாக பிறர் மதிக்கவில்லையே என சோகம் அவனிடம் இருந்தது. வீரக்கலையை பயிலும் ஆர்வத்தில் பொய் சொன்னான். அதனால் சாபம் பெற்றான். திரௌபதியை பார்க்கும் போதெல்லாம் மரியாதையோடு கண்ணியம் தவறாமல் நடந்தான். அவன் செய்த ஒரே தவறு துரியோதனனை ஊக்குவிப்பது போல் துணை நின்றதுதான். தன்னை மதித்த ஒரே காரணத்தினாலேயே தவறான துரியோதனனை ஆதரித்தான். வெல்ல வேண்டும் என்ற துடிப்பு, முதன்மையான வீரனாக விளங்கும் முயற்சி, தன்னை தாழ்ந்த பிறப்பாக சொல்லுகிறார்களே, உயர்ந்த பிறப்பினனாக மதிக்கவில்லையே என்ற ஏக்கம், குடும்பத்தை பிரிந்து தனிப்பட்ட சோகம், கொஞ்சம் மனைவியை பிரிந்து இருந்தது எல்லாம் சுத்து சூரிய புத்திரனான கர்ணனின் ஜாதக பலனே. ஆகவே இந்த சூரியன் அம்சம் பெற்றவர்கள் இந்த வகையில்தான் இருப்பார்கள் என்பது உறுதி. தங்கள் ஜாதகங்களில் சூரியன் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி தங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பன்னாண்டு. நன்றி.